ஐந்தாவது வேளாண் தனி நிதிநிலை அறிக்கை தொடர்பாக பன்னிரண்டு மாவட்ட விவசாயிகள் கலந்து கொண்ட பட்ஜெட் கருத்து கேட்பு கூட்டம் நெல்லையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டார். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விவசாயிகளுக்கு தரமான விதைகள், இடுபொருட்கள் வழங்க பூச்சி மருந்துகளை சரியான நேரத்தில் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அதை தமிழக அரசு விரைவில் நிறைவேற்றும் என்றும் கூறினார்.
பெரும்பகுதியான கோரிக்கைகள் என்னவென்று சொன்னால், நீர் மேலாண்மை சரி செய்து தர வேண்டும், அனைத்து பகுதியிலும் தூர்வாரப்பட வேண்டும், விதைகள் நாட்டு விதைகளை சரியான முறையில் எங்களுக்கு வழங்க வேண்டும், உரிய நேரத்தில் இடுபொருள்களோ பூச்சி மருந்தோ உரிய நேரத்தில் எங்களுக்கு வர வேண்டும். பெரும்பகுதியான விவசாயிகள் சொன்னது இன்சூரன்ஸ் திட்டத்தை எப்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரே சீராக அந்த இன்சூரன்ஸ் திட்டம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், ஒரு பயிர்க்கடன் வழங்க வேண்டுவதை உயர்த்தி தர வேண்டும் என்று இப்படி பல கோரிக்கைகளை விவசாயிகள் விளைவித்த பொருள்களை சரியான விலைக்கு விற்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நெல் கொள்முதல் பண்ணுகிற ப பகுதியிலே நெல்லை எங்களுக்கு பகுதியை உள்ளூரிலே செய்து தர வேண்டும். பூ உற்பத்தி பண்ணுகிறவர்கள், காய்கறி உற்பத்தி பண்ணுகிறவர்கள் எல்லாம் கோல்ட் ஸ்டோரேஜ் தேவை அந்த பகுதியிலே என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக வேளாண் பல்கலைக்கழகம் ஒன்று மதுரையிலே அமைக்கப்பட வேண்டும் என்று அதெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே சொன்னது அத்தனையும் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சரிடம் சொல்லி நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டு எதை எதை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே இந்த துறையின் மானியத்திலே சேர்க்க முடியுமோ அதை சேர்க்கிறோம் என்று உறுதி தந்திருக்கிறோம். எனவே இந்த கூட்டம் வந்திருக்கிற விவசாயிகள் முழுமையாக முதலிலே அரசை பாராட்டி தான் எங்களுக்கு இது தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். அனைத்து விவசாயிகளுடைய கோரிக்கையும் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. உரிய முறையில் தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.